கடகம் ராசி நேயர்களே வணக்கம். அடுத்த ஓராண்டில் உங்கள் வாழ்வில் நடக்க இருக்கும் மாற்றங்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் என்பது கடகராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது? கடக ராசியை பொறுத்தவரை இப்போதுதான் கடுமையான அஷ்டம சனியை கடந்து முடித்த நிலையில் இருக்கிறீர்கள். அஷ்டம சனி நேரங்களில் கடக ராசியை சனி பகவான் ஒரு வழி செய்திருந்தார். எதை தொட்டாலும் அதில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்தார். நல்ல தசாபுக்தி நடந்தவர்கள் கூட கொஞ்சம் தப்பித்தீர்கள். அஷ்டம சனி நேரத்தில் கெட்ட தசாபுக்தி நடந்தவர்களின் நிலை எல்லாம் மிக கடுமையாக இருந்தது. இப்போது அஷ்டம சனியானது உங்களுக்கு முழுவதும் முடிந்துவிட்டது. இருந்தாலும் இன்னும் நல்ல மாற்றங்கள் பல கடகராசியினருக்கும் ஏற்படவில்லை. இதற்கு மிக முக்கிய காரணம் சனி உங்களின் அஷ்டம சனியை விட்டு விலகி இருந்தாலும் இன்னும் அதிக டிகிரிகள் விலகவில்லை. முன்னோக்கி நகர்ந்த சனி பகவான் வக்ரம் போன்றவற்றால் அதிக டிகிரிகள் விலகாமல் இருக்கிறார். ஆகவே கடகராசிக்கு இன்னும் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. போதாக்குறைக்கு அஷ்டமத்தில் தற்சமயம் ராகு இருந்து அஷ்டம ராகு நடந்து கொண்டிருக்கிறது. அதீத செலவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் விரய குருவும் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இவையெல்லாம் சேர்ந்து நடந்து கொண்டிருப்பதால் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கடக ராசியினருக்கு சிறப்பாக அமையவில்லை. இதுவே அடுத்த வருடத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவார். பொதுவாக ஜென்மத்தில் குரு வருவது நல்லதில்லை என்று சொன்னாலும் இந்த குரு உச்சபலத்தை அடைந்து சனியை பார்த்து சனி பகவானை நல்ல முறையில் செயல்பட வைப்பார். இதனால் அஷ்டம சனியால் உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் இன்னும் சரியாகாமல் இருந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளையும் சனி பகவானே சரி செய்வார். சனி பகவானை உங்களுக்கு நல்லது செய்ய வைக்கக்கூடிய ஒரு தூண்டுகோலாய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மத்தியில் ஏற்பட இருக்கும் குரு பெயர்ச்சி அமையும். இதே வருடத்தின் இறுதியில் அஷ்டம ராகுவும் முடியும். இதுவெல்லாம் கடக ராசியினருக்கு உணர்த்துவது ஒன்றைத்தான். இனி கடந்த காலம் அளவிற்கான பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போவதில்லை. கடுமையான நிலைகளை எல்லாம் கடந்து விட்டீர்கள்.
கோச்சார ரீதியிலான நல்ல காலத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கிறீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோச்சார ரீதியிலான நல்ல காலத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வதற்கான அடித்தளங்களை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இருக்கும். இந்த வருடத்தில் சனி பகவான் கணிசமான டிகிரிகள் விலகுவதும் அந்த சனியை குரு பார்த்து சனி பகவானை நல்ல நிலையில் செயல்பட வைக்கப் போவதுமாய் நன்றாகவே இருக்கும். அஷ்டம சனியால் உருவான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கடன், பொருளாதாரம், கல்வி, வேலை, திருமணம், குடும்பம் என எது சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது சார்ந்து இனி நல்ல பலன்களை நடக்க வைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மத்தியில் ஏற்படும் குரு பெயர்ச்சி காரணமாய் அமையும். இவ்வளவு காலம் உங்கள் துரோகிகளும் எதிரிகளும் அடையாளம் காட்டப்பட்டிருப்பார்கள். இனி யார் உங்களுக்கானவர்கள், யார் உண்மையில் உங்களுக்கு நட்பாகவும் உறவாகவும் இருக்க தகுதியுடையவர்கள் என்பதை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். என்ன இருந்தாலும் இது கடக ராசிக்கான பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் நிச்சயமாக மாற்றங்களும் இருக்கவே செய்யும். நல்லதிலும் கெட்டதிலும் கூடுதல் குறைவு ஏற்படவே செய்யும். உங்களின் தனிப்பட்ட ஜாதகமே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு துல்லியமானது. உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான துல்லியமான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய WhatsApp எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற கடக ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.